மாத பலன்களை பற்றி சொல்றதுக்கு ஒருவர் கேட்டிருந்தார். மாத பலன்கள் எப்படி, அதை பார்க்கறது எப்படி அப்படி கேட்டிருந்தாங்க. பொதுவாக மாத பலன் அப்படிங்கிறது அது என்ன வருஷம், 60 வருஷத்துல இது எந்த வருஷம் அப்படின்னு முதல்ல அதை பார்க்கணும். முதல்ல அந்த வருஷம் பார்ப்பாங்க. அந்த வருஷத்துக்கு என்ன பலன்கள் தான் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு பலன் கொடுக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, அந்த வருஷத்தின் ராஜா யாருன்னு பார்ப்பாங்க. அதாவது அது யுகாதி வருடப்பிறப்பு, யுகாதி வருடப்பிறப்பு அன்னைக்கு எந்த கிரகம் நாள் இருக்குதோ, அந்த என்ன நாள், அது திங்களா செவ்வாயோ புதனோ இருக்குதோ, அந்த கிரகத்தின் நாள் எந்த கிரகமோ அதுதான் அந்த பிரபஞ்சத்தில் ராஜா. அதாவது அது யாருன்னா மீன ராசி. மீன ராசியில இந்த வருஷத்துல இருக்கிறது ராஜா. இது ஜீசஸ் பிறக்கும் போது இதே இடத்துல தான் சனியும் வியாழனும் உதயமாயிருந்து அந்த கட்டத்துல அது ஒரு ராஜாவாக எடுப்பாங்க. அதான் அவங்க யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு தேடி போனாங்க. இது ராஜா, இந்த ராஜாவையும் அதுல எடுப்பாங்க. அதுக்கப்புறம் மந்திரி, அதாவது சித்திர மாதம் 1ஆம் தேதி பிறக்கும் போது என்ன கிரகம் பிறக்குதோ அதை மந்திரியாக எடுப்பார்கள். அடுத்தது மேகாதிபதி. அவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் பிறக்கிற அன்றைக்கு எந்த கிரகம் என்ன கிழமையோ அதை அந்த மேகாதிபதியாக எடுப்பாங்க. சேனாதிபதி, அதாவது ஆவணி மாதம் சிம்மத்துல ஆவணி மாதத்துல சூரியன் பிரவேசிக்கும் போது என்ன நாள் முதல் நாளோ அந்த நாளை அதிபதியாக வைத்து அந்த நாளை அதிபதியாக சேனாதிபதியை எடுப்பாங்க. இதே மாதிரி துலா ராசியில பிறக்கும் போது வருகிற அந்த நாள் ரசாதிபதியாகவும், அதே போல மகர ராசியில அது பிறக்கும் போது, மாதம் பிறக்கும் போது ரத்தினங்களின் அதிபதியை தெரிந்து கொள்வோம். ஏன்னா அந்த ராசியில தான் ரத்தினங்களை உருவாக்குகிறதான அதிபதி இருக்கிறார். அந்த கிழமைக்கான, அதாவது நவரத்தினங்கள் வருது, எப்படி வருது, அந்த மாதத்தில் அந்த வருடத்தில் என்ன கிரகம் வருதோ அந்த வருடம் முழுவதும் அந்த ரத்தினங்கள் மட்டுமே பிறக்கும். அடுத்த வருடம் வேற ஒரு கிரகம் வரும்போது அந்த கிரகத்தினுடைய ரத்தினங்கள் பிறக்கும். இப்படி பிறக்க உருவாக்குற மனிதர்களை உருவாக்குறாங்க. எப்படி உருவாக்குறாங்கன்னா அந்தந்த கிழமைகளில் பிறந்த, இப்ப அந்த கிழமையில் பிறந்தவர்கள் அந்த ஆவி இருக்கும், அந்த மனிதனுடைய ஆவிகளை அப்படி உருவாக்கிடுவாங்க, அந்த ரத்தினங்களாக மாற்றக்கூடியது இதுல இருக்கு. இப்போ இந்த கிரகங்கள் சூரியன் ஒவ்வொரு கட்டத்திலும் வரும்போது ஒவ்வொரு விதமான பலன்களை உருவாக்குறது இருக்கு. அது மீன ராசியில வரும்போது ராஜரீகமான விஷயங்கள் அவர்களுக்கு நடக்கும். ராஜரீகமான முயற்சி செய்கிறவங்க, ஒரு கம்பெனிக்கு முதலாளியா இருக்கிறவங்க, ஒரு கம்பெனியை ஸ்தாபிக்கிறவங்க எல்லாரும் இந்த பங்குனி மாசத்துல வரக்கூடிய யுகாதி வருஷ பிறப்பு அந்த காலகட்டத்தில் அதை செய்யணும். ஒரு மந்திரிக்கு முயற்சி பண்றாங்க. ஒரு மந்திரினா ரெண்டாம் கட்ட ஒரு ஆலோசகர், ஒரு மேனேஜர், இப்படிப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்றவங்க அது மேச ராசியில சூரியன் வரும்போது அது நடக்கும். அதே மாதிரி பொருளாதாரம், அதாவது மேகாதிபதி பொருளாதாரம் இப்படிப்பட்ட ஒரு பெரிய நிலைகளுக்கு ஒரு ஒரு பெரிய விவசாயம் பண்றது, இந்த மாதிரிப்பட்டதுக்கெல்லாம் உள்ள பலன்களை இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல சூரியன் பிறக்கும் போது உள்ளவங்க அதுக்கு முயற்சி பண்ணணும். அது முயற்சி பண்ணா அவங்க அந்த நிலையில வளர்ந்துருவாங்க. சேனாதிபதிகள், பெரிய பெரிய அதிபதிகள், போலீஸ் துறையில இப்படிப்பட்ட இராணுவம், வானத்துல பறக்கிற ஏர்ஃபோர்ஸோ இல்லைன்னா கடல்ல போறதோ இப்படிப்பட்ட அதுக்கு வேலைக்கு முயற்சி பண்றவங்க இந்த மாதத்துல தான் அதுக்கான காலமெல்லாம் அது தெரிந்து கொள்ளப்படுகிற காலமாக இருக்கும். இது மாதங்களில் இப்படி ஒவ்வொன்றா வரும். இது இப்படி இருக்கு. இதே மாதிரி ரசம், ரசம்னா உலகத்துல இருக்கிற அவ்வளவு உப்பு ரசம், மது இல்லாம தேன், பால், இதெல்லாம் ரச கூட்டங்கள்ல சேரும். இதனுடைய இந்த மாதிரி தொழில் பண்ணணும், அதை உற்பத்தி பண்ணணும், அப்படியெல்லாம் பண்றவங்க இந்த ஐப்பசி மாசத்துல அதை ஆரம்பிக்கணும். ஐப்பசி மாசம் தான் அதுக்கு அதிபதியா இருக்கு. இப்படி ஒவ்வொரு ராசிகளும் ஒவ்வொரு மாதத்துல ஒவ்வொரு வேலையை செய்யும், ஒவ்வொரு இதை பண்ணிக்கிட்டே வரும். சரியா? இது ஒண்ணு. இது பிரபஞ்சத்தோட சம்பந்தப்பட்டது. இது மனுஷருக்கு கட்டுப்பாட்டை மீறி நடக்கிற விஷயங்கள். மனுஷருக்கு கட்டுப்பாட்டுக்கு அடுத்து கீழே வரும். அது எப்படி வருதுன்னா, இப்போ பாருங்க, சூரியன் மேச ராசியில இருக்கு. மேச ராசிக்கு அடுத்த ராசியில ராகு அதை நோக்கி வருது. அப்போ அந்த அந்த வருஷம் சில விஷயங்கள் நடக்கவே செய்யாது. ஏன்னா அதை தடை பண்ணும். ராகு எப்படின்னா, ராகுவும் கேதுவும் விதியை புரட்டி போடுகிற கிரகங்களாக இருக்கும். இப்போ அந்த அந்த மாத ராகு இருக்கிற மாதத்துல சூரியன் வந்துட்டு, சூரியன் வரும்போது விஷயங்கள் புரட்டி போடப்படும். நிரந்தரமாக வேலை செய்துட்டு இருப்பாங்க. வேலையில அந்த வேலைக்கு முடிவு வரும், இல்லைன்னா அதை கட் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா வேலையை விட்டு நீக்கிடுவாங்க, இல்லைன்னா இவங்க போக மாட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் அதுல நடக்கும். இப்போ கேது வருது. கேது வந்துன்னா ஒண்ணுல இவங்க உயர்ந்த நிலைக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா வேலையை விட்டுட்டு ஒண்ணும் வேண்டான்னு வீட்டுல இருப்பாங்க. இது விதியை புரட்டி போடும். விதியை புரட்டி போடுகிற ரெண்டு. இப்போ சந்திரன் ஒரு மாதத்துல எல்லா கிரகங்களையும் சந்திச்சு வருகிறார். உங்களுக்கு சந்திரன் 8ஆம் வீட்டு அதிபதியை சந்திக்க போகிறார். அந்த மாதத்துக்குள்ள 8ஆம் வீட்டு அதிபதியை சந்திக்க போகிற நாள் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், ஏமாறுவீர்கள். அது அன்றைக்கு யாருக்கும் காசு கொடுக்கறது இல்லை, வெளிநாட்டுக்கு போறதுக்காக பணம் கொடுக்குறேன், இல்லை ஒரு வேலைக்காக பணம் கொடுக்குறேன், இல்லை ஒரு இடம் அட்வான்ஸுக்காக பணம் கொடுக்குறேன், இப்படிப்பட்டவைகளை 8ஆம் வீட்டு அதிபதியை சந்திரன் சந்திக்கும் அந்த நாளில் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் கொடுத்தால் ஏமாற்றப்படுவது உறுதி. ஒன்று. அதே போல் ராகுவை சந்திக்கிற நாட்களிலும் இதை கொடுக்கக்கூடாது, அதுவும் ஏமாற்றப்படுவது உறுதி. இப்போ குரு வருகிறார், குருவை சந்திக்க போகிற நாட்களில் அதை கொடுக்கலாம். புதனை சந்திக்க போகிற நாட்களில் அதை கொடுக்கலாம். சனியை சந்திக்க போகிற, இப்போ இந்த கிரகம் சொன்னா எட்டாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடாது, ஆறாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடாது, 12ஆம் வீட்டு அதிபதியாக வரக்கூடாது. இந்த கிரகங்களை சந்திக்கும் காலத்தில் சந்திரன் சந்திக்கும், அந்த மாதத்தில் சந்திரன் சந்திக்கும். சந்திக்கும் போது இவைகளை செய்யக்கூடாது. மற்ற நாட்களில் இவைகளை செய்யலாம். ஒவ்வொரு மாதத்திலும் இந்த சந்திரன் 9 கிரகங்கள் இருக்கிற அவ்வளவு கிரகங்களையும் தொடும்.
ஸோ மாந்தியை சந்திக்கும் போது இவர்கள் கொடுத்தால் அது பின்னும் பின்னும் அந்த துன்பத்துக்குள்ள ஆளாகும், அல்லது அது இன்பத்துக்குள்ள ஆளாகும். ஏன்னா மாந்தி எல்லாம் ரெட்டிப்பா செய்யும், இரட்டை இரட்டையா செய்யும். ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் தொடங்கும் போது அந்த மாந்தி நேரத்தை பார்ப்பாங்க, ஒரு பிணம் எடுத்துட்டு போகும்போது மாந்தியை பார்ப்பாங்க. பேங்க்ல போடும்போது போடுவாங்க, பிணம் எடுக்கும்போது எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது ரெட்டை ரெட்டையா செய்யும். அதனால அது துக்கத்தையும் தரும், துன்பத்தையும் தரும், இன்பத்தையும் தரும், ரெண்டையும் தரும். ஒருவனை குபேரனாக்கவும் செய்யும், ஒருவனை ஏழையாக்கவும் செய்தரும். இந்த ரெண்டும் அது பண்ணும். அதனால இப்படிப்பட்ட அந்த மாதத்துல இந்த சந்திரனை வச்சு, சூரியன் நிற்கிற இடத்த வச்சு, சூரியனோட சேர்ந்த கிரகங்களையும் வச்சு இந்த மாதத்துல இது எப்படி சுத்தி அவரவர் ஜாதகத்துல இருக்கதை பார்க்கணும். அந்த ஜாதகத்துல பிறக்கும் போது எந்த கட்டத்துல என்ன கிரகம் இருந்தோ அந்த கிரகத்தை சந்திரன் எப்படி தொடு வருகிறதோ அது போல நடக்கும். திடீர்னு உங்களுக்கு இனம் புரியாத ஒரு பயம், மனசுல ஒரு பயம் இருக்கும், ஒரு சண்டையும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது, ஆனா இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். இந்த இனம் புரியாத பயம் எப்பொழுது இருக்குன்னு பார்த்தா ராகுவை நெருங்கி சந்திரன் வரும்போது இந்த பயம் இருக்கும். அதை தாண்டின பிறகு அது போய்விடும். இதே போல சில நேரம் உறக்கமே வராது, தூங்கி பார்த்தாலும் தூங்கி தூங்கி பார்த்தாலும் உறக்கம் வராது. அப்போ நீங்க கட்டத்துல போய் பார்த்தா கேதுவோடு சந்திரன் கிட்ட போயிட்டு இருப்பார். அதை கிடக்கிற காலத்துல உங்களுக்கு உறக்கம் வராது, புரண்டு புரண்டு தான் படுக்கணும். இந்த ரெண்டும் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும். அதே போல அது அஷ்டமம், சந்திராஷ்டமம்ங்கிற 8ஆம் வீட்டுக்கு வரும்போது உங்க மனதுக்கெல்லாம் சலசலப்பு, ஒரு நிம்மதி இருக்காது, எப்படியோ இதெல்லாம் குழம்பி குழம்பி வந்துகிட்டே இருக்கும். இது சந்திர அஷ்டமம் அன்னைக்கு எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. நிறைய கெட்ட விஷயங்கள் சந்திர அஷ்டமம் அப்போதுதான் நடக்கும். அதே போல கல்யாணம், நீங்க பிறந்த லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டில் சூரியன் வருகிற காலகட்டத்தில் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இது கல்யாணத்துக்கான மாதம், உங்க கல்யாணத்துக்கான மாதம் அது. ஆனா அந்த மாதத்துல ராகு கேது இருந்தா அந்த கல்யாணம் நிலைக்காது. கல்யாணம் பண்ணுகிற மாதங்களில் சூரியன் ராகு கேது இருக்கிற அந்த வீட்டில் இருக்கும்போது கல்யாணம் பண்ணக்கூடாது. இது ஒன்று. அதுக்கப்புறம் ஒருவர் இந்த மாதத்துல எனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு இருந்தா நாள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா, சரி நாளே பார்க்காம பண்ணணும்னா தேய்வு பிறை, அதாவது சூரியன் இருக்கிற ராசியிலிருந்து 7வது ராசியை தாண்டி சந்திரன் வந்த பிறகு நாளும் நட்சத்திரமும் பார்க்காமலே திருமணம் செய்து விடலாம். ஏனென்றால் வளர்பிறையில்தான் அந்த பெண் தன் நிலையை உச்சத்துக்கு போவாள், தேய்வு பிறையில் அவள் தன் புருஷனையே காலடியாக சுற்றி வருவாள். இது தேய்வு பிறையில இந்த சூரியனை வச்சு கல்யாணத்துக்காக ஒரு சக்கரம் பிரிச்சு அப்படி வச்சிருக்காங்க. அந்த சக்கரத்துல இப்படிதான் வருது ஒண்ணு. இப்படி மாதா மாதம் நடக்கிற விஷயங்கள் சந்திரனை வைத்து அது எந்த கிரகத்தை தொடுகிறது அப்படின்னு பார்த்து தான் நாம இதை சொல்ல முடியுமே தவிர, இந்த மாதம் பிறந்தாச்சு, இந்த மாதத்துல இந்த விஷயம் நடக்கும் அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு மனுஷனுக்கு சொல்ல முடியாது. அதே இதுல இது ராஜா, இது மந்திரி, இது சேனாதிபதி, இது மேகாதிபதி, ராஜா, இது ரசாதிபதி, இது நிரசாதிபதி அதிபதி அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த மாதத்துல தான் இது உருவாகுது, இவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு சொல்லிடலாம். 2022 ராஜாவா வந்தவர், 2022 ராஜாவா வந்தவர் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்ததும் யுத்தங்கள் ஆரம்பிச்சு, பெரிய அளவுல யுத்தங்கள் வெடிச்சு யுத்தங்கள் நின்றுட்டு இருக்கு. இப்படி யுத்தங்கள் வரும். அதுக்கப்புறம் மந்திரி மதிநுணுக்கமானவர் மந்திரி புதன் வந்தார். புதன் வந்ததுனால என்னாச்சு? தொழில்நுட்பம் பயங்கரமாக மாற்றம் அடைஞ்சு என்னென்னமோ மாற்றங்கள். உலகமே இதுவரை வைத்திருக்கிற ஆயுதங்கள் ஆகாது, புதியதாக உள்ள ஆயுதங்கள் தான் நமக்கு செல்லும். எந்தெந்த பிராந்தியங்களில் என்ன மாதிரியான ஆயுதங்களுக்கு தேவை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்போ மந்திரியா வருகிறவர் மதிநுட்பமா புதன் வந்தா அவ்வளவுக்கு வளர்ச்சி பெறும். இவைகளை அந்த மாதங்கள்ல வருகிறத வச்சு அந்த ராஜா அப்படி உலகம் எப்படி இயங்க போகுது அப்படிங்கிறத இதை வச்சு சொல்லிடுவாங்க. இது அதிகாரத்தினாலும் வரும், அறிவினாலும் வரும். இப்படிப்பட்டது இருக்குது. இதுல தினசரி ஒண்ணு இருக்கு. தினசரி நீங்க எப்படி பார்ப்பீங்க? தினசரி பலன் இதுலயும் இருக்கு. அதாவது காலையில லக்கணம் 2 மணி நேரத்துக்கு சூரியன்ல இருந்து ஒவ்வொரு கட்டமாக கடந்து வரும். கடந்து வரும்போது அது எந்த கிரகத்தை தொட்டு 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 வருகிறது என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது அது 6ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதிகளை சந்திக்கும் போது பிரச்சனைகள் வரும். அப்போ அந்த நேரக்கட்டங்கள்ல சில விஷயங்கள் இடபாடு பண்ணக்கூடாது. இது எப்படினாலும் சில இந்த மாசமே பண்ண முடியாத நிலை வரும். ஏன்னா எல்லா கிரகங்களும் பகல் நேரத்துல பக்கத்துல இருக்கும், ராத்திரி மட்டும் ஃப்ரீயா இருக்கும். அப்போ பகல் நேரத்துல அப்படி இருந்ததுன்னா நாம கெட்ட காலத்தில் இருக்கிறோம், இந்த காலத்தில் எதுவும் செய்யாம சும்மா தான் இருக்கணும், இது கெட்ட காலம். இந்த காலம் அவ்வளவு எப்படி பார்த்தாலும் அந்த காலம் மாறவே செய்யாது. ஏன்னா அது சூரியனை பக்கத்துல நெருங்கி ஒரு 5 கட்டத்துக்குள்ள அவ்வளவு கிரகம் இருந்துன்னா நீங்க எந்த காரியம் செய்தாலும் அது ஒண்ணும் நிலை பெறாது. அப்படி நிலை பெறாததுனால அந்த காலகட்டத்தை மாத்தணும். அது இல்லாம இந்த விஷயம் இத்தனை மணிக்கு நடக்கும், இந்த விஷயம் இத்தனை மணிக்கு நடக்கணும், அந்த லக்கணம் கடந்து போகிறத வைத்து அது சந்திக்கிற கிரகங்களை கொண்டு அது விதி 12ஆ மாறி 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 வந்துகிட்டே இருக்கும். விதி 12 என்ன, இப்போ முதல்ல இருக்கும்போது லக்கணம் என்னதான் இருக்கும், சாதிக்கிறதா இருக்கும். அதை விட்டு தாண்டின உடனே இந்த லக்கணம் விரயமா மாறிடும். 5ஆம் வீடு 6ஆம் வீடு ஆயிரும், 4ஆம் வீடு 3ஆம் வீடு ஆயிரும். இப்படி வீடுகள் மாறி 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 வந்துகிட்டே இருக்கும். அப்போ அன்னைக்கு நடக்கிறது அந்த சூரியனுடைய ஓட்டம் லக்கணத்தை வைத்தே அன்றைய பலனை சொல்லிவிடும். இது தெரிந்தவர்கள், அதை நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். அவர்களுக்கு தான் இது உதவும், மற்றவங்களுக்கு இது உதவாது. ஆதி காலத்துல ராஜா ஆஸ்தான இப்படிப்பட்ட ஜோதிடர்களை கிட்ட வச்சு அந்த நேரங்கள், இந்த நேரத்துக்கு இங்க போகணும், இந்த நேரத்துக்கு இங்க போகணும், இன்னைக்கு இந்த திசைக்கு போகணும், அந்த திசைக்கு போகணும் அப்படிங்கிறத அந்த காலத்துல சொல்லி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இப்போ எல்லோருமே இதை கற்றுக்கொண்டால் அவைகள் நல்லதாக நடக்கும். இப்போ ஒரு விஷயத்துக்கு வெளியே போறோம், இன்னைக்கு சண்டையில முடியுமா?
ஏன்னா அது நடக்குமா இல்லை நடக்காதா? இப்போ ஒரு பத்திரம் பதிக்க போறாங்க பத்திர ஆபீஸுக்கு, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை, ஏன்னா நடக்குமா நடக்காதான்னு அந்த நேரத்தில் அந்த கட்டத்தை பார்த்து நம்ம சொல்லிடலாம், இது நடக்காது இப்போ அப்படின்னுடலாம், இதெல்லாம் இப்போ நடக்கும் அப்படி சொல்லிடலாம். இப்போ ஒருவர் வர்றாரு, வர்ற சண்டை ஆகுமா இல்லை சமாதானமா போகுமா அப்படின்னா அது பார்த்தா தெரியும், இது சண்டைக்கான நேரமா இல்லை சமாதானத்துக்கான நேரமான்னு. அப்போ சமாதானம் சண்டையும் தெரிஞ்சிடும். அதே மாதிரி அது கன்னிராசிக்குள்ள பிரவேசிக்கும் போது புரட்டி போடும். ஒருவரை ஏதோ ஒரு விஷயத்தை நான் விடவே மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கிறாங்க. அப்போ அந்த லக்கணம் கன்னிராசியை கடந்துட்டுன்னா அது புரட்டிடும். அவங்க பிடிவாதமும் அந்த பிடிவாதம் அவங்ககிட்ட வேலை செய்யாம போயிடும். இப்படி அன்னன்னாடு பார்க்கறதும் இருக்கு, மாதா மாதம் பார்க்கறதும் இருக்கு. மாதங்கள் சந்திரனுடைய சுழற்சியை கொண்டும் சூரியனுடைய இருப்பை கொண்டும் அதை பார்க்கணும். தினசரி பார்க்கறது சூரியனுடையும் சந்திரனுடையும் வைத்து அந்த லக்கணம் தினசரி ஓடுகிறதை கொண்டு இதையும் கணிக்க வேண்டும். கான்டாக்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல கேளுங்க, நான் கொஞ்சமா சொல்லித்தரேன்.